Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு belur போகிற மெயின் ரோட்டில் நடுப்பட்டி ஊருக்குள்ளேயே இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக நாலே கால் ஏக்கருங்க. டோட்டலாக நாலே கால் ஏக்கருங்க. அந்த நாலே கால் ஏக்கரில் மெத்த வீடு ஒன்று இருக்குங்க. மெத்த வீடு, ரெண்டு போரு, ஒரு கிணறு, இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. அது இல்லாமல் நாலே கால் ஏக்கரில் மரங்கள், தென்னை மரம், மாமரம், பலா மரம், சப்போட்டா மரம், பப்பாளி மரம், கொய்யா மரம், எல்லா மரமும் அந்த நாலே கால் ஏக்கரில் இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாங்க. ஒரு ஏக்கரோட விலை அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாங்க. டோட்டலாக நாலே கால் ஏக்கர் இருக்குங்க. நாலே கால் ஏக்கருங்க. சேலம் டு belur போகிற மெயின் ரோடு, அதாவது அயோத்தியாப்பட்டம் வழியாக belur போகிற மெயின் ரோடுங்க. பேலூருக்கு மொத்தம் ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வாழப்பாடி, வாழப்பாடி டு belur போகிறது. நான் சொல்கிறது அயோத்தியாப்பட்டம் டு belur போகிற மெயின் ரோட்டில் நடுப்பட்டி ஊருங்க. நடுப்பட்டி ஊருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக, பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக நாலே கால் ஏக்கருங்க. அந்த நாலே கால் ஏக்கரில் மெத்த வீடு, ரெண்டு போரு, ஒரு கிணறுங்க. மரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம், பலா மரம், சப்போட்டா மரம், பப்பாளி மரம், கொய்யா மரம், எல்லா மரமும் அந்த நாலே கால் ஏக்கரில் இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்க. அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய். நீங்கள் உடனடியாக கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.